Friends, Mahanadhi upcoming எபிசோடுக்காக இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடியான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி 12 to 16 ஜனவரின்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, Vijay ஏற்கனவே சொன்ன மாதிரி பொங்கலை ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக கொண்டாடணும்னு Vijay வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்காரு. இப்போ வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக பொங்கல் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் பார்த்தோம்னா கேமு அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிலாம் நடத்துகிறாங்க. ரொம்பவுமே சுவாரஸ்யமாகவும் சந்தோஷமாகவும் போய்கிட்டு இருக்கு. Vijay வந்து ரொம்ப ஹாப்பியாக அந்த போட்டிலாம் நடத்தி எல்லாம் வந்து ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் நிவின்கிட்ட பேசுகிறாரு. பார்த்தோம் அப்படின்னாக்கா நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த முத்துமலர் ஃபேமிலி மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குது, அதில் கிருஷ்ணாவோட ஆக்டிவிட்டிலாம் எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி நிவின்கிட்ட Vijay சொல்கிறாரு. அப்படி சொல்லும்போது ஏற்கனவே இந்த காருக்கிட்ட பசுபதியோட பையன் ராகவ் கூப்பிட்டு பேசினாங்கல்ல, அந்த விஷயத்தையும் ஃப்ளாஷ்பேக்கில் காட்டுறாங்க. Vijay துப்பறி தொடங்கும் Vijay அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. எது எப்படியோ நமக்கு வந்து கமருதீன், அதாவது அடுத்து வந்து யார் வந்து வரப்போகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து பெரிய ஒரு ட்விஸ்ட்டாக இருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் காட்டல, பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.